bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் nachi selvaraj அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஜூட்.
அதாவது இன்னைக்கு இருக்கிற அரசியலில் வந்து எந்த விஷயம் எப்போ நடக்குதுன்னு கணிக்கவே முடியல. ஆனால் இந்த விஷயம் எப்பவுமே நடக்கும்னு கணிக்கப்பட்டது. வேற ஒன்றும் இல்லை, திருமாவளவன் அதிரடி முடிவு. திருமாவளவன் திமுக விட்டு விலக ரெடி ஆயிட்டாரு. அதற்கு சொல்ற விஷயம் என்னன்னா, மது ஒழிப்பு மாநாடு கள்ளக்குறிச்சியில் நடத்த போறாரு. அதுவும் குறிப்பாக வந்து இதுக்கு வந்து அதிமுகவுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஸோ இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? ஸோ திருமாவளவன் அந்த முடிவுக்கு வந்துட்டாரா? அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், அதாவது திருமாவளவன் அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்றாருக்கு வர்றதை யாரும் புரிஞ்சுக்கல, யாரும் தெரிஞ்சுக்கல. இன்றைக்கி இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களெல்லாம் வந்து அது ஒரு ரிப்போர்ட்டர் கொண்டு வர்றதை கூட ஒரு செய்தி ஆசிரியர் எப்படி அதை நியூஸை எடுத்துக்கிறதுக்கு கூட தெ- ஒரு தெளிவான எண்ணம் இல்லை அப்படிங்கிறது தான் இது யதார்த்தமான உண்மை. அது ஊதி ஊதி பெருசாக்கி திமுகவிலேருந்து ஒரு வெளியே போக போகிறாரு திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் வெளியே போகுது அப்படிங்கிறது ஒரு பிரபகாண்டம் பண்ணிட்டாங்க. நெவர், ஒருபோதும் திருமாவளவன் திமுக கூட்டணி விட்டு வெளியேற மாட்டார். இதுதான் யதார்த்தமான உண்மை. கழுத்து பிடிச்சி தள்ளினா கூட அவர் வந்து வெளியேற மாட்டார் அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. இது கள நிலவரம் யாரும் புரிய மாட்டேங்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, திருமாவளவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு காலம் வந்து ஒரு கூட்டணியிலேயே இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. இதில் இது ஒரு கட்சியை வந்து ஒரு அங்கீகாரம் இல்லாமல் இருந்த சூழ்நிலையில் இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக திமுகவுனால வந்து அந்த கட்சிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இதுதான் உண்மை. இந்த சூழ்நிலையில வந்து திமுக விட்டு அவர் வெளியேறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடுற மாதிரி தான். அதான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து இதை ஒரு ஊதி ஊதி பெருசாக்குறதுல அதாவது அதை அறியாமல் தான் எடிட்டர்களுக்கு வந்து ஒரு அரசியல் நுண்ணியறிவு கூட இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இப்போ இருக்கிற எடிட்டர்களுக்கெல்லாம் இதான் என்னன்னு புரியுது. ரிப்போர்ட்டர்களும் வந்து கிட்டத்தட்ட அது அவங்க தான் புரியாமல் கொண்டு வர்றாங்கன்னா ஒரு எடிட்டருக்கு அறிவு வேண்டாம். அவர் என்ன சொல்கிறாரு அந்த ரிப்போ ரிப்போர்ட்டிங்கில் பார்க்கின பார்த்தா அவங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது கேள்வி கேட்டுக்கிற போது அதிமுக வருமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ, அதிமுக கூட வரலாம் அப்படி தான் சொல்கிறாரு அவர். மற்ற கட்சிகள் ஆ மற்ற கட்சிகள் யார் வேணாலும் வரலாம் அப்படி தான் சொல்கிறாரு அவர். யதார்த்தமாக தனிப்பட்ட முறையில் அதை மா மாநாட்டுக்கு வந்து அழைப்புதல் அடித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அழைக்கிறோம்னா சொன்னார் அவர். இல்லை ஏதாச்சும் முறைப்படி கூப்பிடுறாங்க. அதுக்கு தான் ஜெயக்குமார் கூட சொல்லிக்கிறாப்புல வந்து எங்களை வந்து பெரிய கட்சி இது எங்கள் கட்சி, அதனால் வந்து முறைப்படி எல்லாத்தையும் கொண்டு வரணும், எங்களுக்கு கூட்டத்தில் ஒன்று கூப்பிட்டதில் ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ வந்து எல்லாத்துக்கும் ஒரு வரைமுறை இருக்குது. அரசியலுங்கிறது வந்து எல்லாத்துக்குமே ஒரு வரைமுறை தான், வரைமுறையோடு தான் பார்ப்பாங்க, மரியாதை எதிர்பார்ப்பாங்க. அது இல்லாமல் அந்த வாய் முழிச்சதோ மாங்காய் முழிச்சதோங்கிறதுக்காக வந்து இப்படியெல்லாம் பேசி இல்லாத ஒன்று உருவாக்கி அதுக்கு கண்ணு மூக்கு காதெல்லாம் வச்சு பெருசாக்கி ஒரு கூட்டணியிலேருந்து விலகுவார் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காங்க. நெவர் it is not அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. இங்கே கழுத்து பிடிச்சி தள்ளினா கூட திமுக கூட்டணி விட்டு வெளியே போக மாட்டார் திருமாவளவன் அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. கள நிலவரமும் அதுதான். ஏன் போகணும், எதுக்காக போகணும் அப்படிங்கிறது தான் இப்போ அவங்க ம மற்றவங்களால கேட்குற கேள்வி. இப்போ குறிப்பாக வந்து பாஜகலாம் எப்படி இவங்க கூட்டணி ஒட்டச்சா தான் வேலைக்காகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துருக்கிற ஒரு ஆட்டுக்கூட்டத்தில் புகுந்த ஒரு ஓனாய் கூட்டம் மாதிரி இது எப்படி இது சாத்தியக்கூறாகும், எதை வச்சு இது பெருசாக்குறாங்கன்னு தெரியல. ஏதோ ஒரு பேசும் பொருளாக்கணும் தமிழ்நாட்டில், அது வந்து இன்னைக்கு திருமாவளவன் கிடச்சிட்டாரு அப்படிங்கிறது தான் இது நிலவரமாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் வந்து பல்வேறு திட்டங்களை வச்சு வகுத்துட்டு திமுக கூட கூட்டணியில் நமக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிற ரீதியில் அவர் சில விஷயங்கள் நகர்த்திட்டு இருக்காரு. ஏன்னா அவரும் ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறாரு, சில விஷயங்கள் சைன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் அவர் ஒரு வாரிய பதவி கேட்டிருக்காங்க. அது இல்லைன்னு சொல்லிக்கிறதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஆதிதிராவிடர் நல வாரிய பதவி, இதுதான் வந்து திருமாவளவனோட திட்டம். இந்த திட்டத்தில் என்ன கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஐம்பது அறுபத்தொம்பது சாதிகள் இருக்குது. இதில் குறிப்பிட்ட மூணு சாதிகள் மட்டும்தான் பெருசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலவரம் போயிட்டு இருக்கிற காலகட்டத்தில் இதை வந்து இந்த திட்டத்தை, அதாவது இந்த வாரிய பதவியை வாங்கி இதில் ப பயங்கரமான செயல்பாடுகளெல்லாம் நிறைவேற்ற வேண்டும், மாற்றி அமைக்கணும் திட்டங்களை அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிறது முக்கியமான ஒரு அரசியல் தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரவிக்குமார். அவர் கட்சியை சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார். ஏன்னா அவர் சட்டம் படித்தவர், சட்டத்தில் பிஹெச்டி வாங்கினவர். அதுக்கு உண்டான சில விஷயங்கள் எல்லாம் மெட்டீரியல்ஸ் எல்லாம் நிறைய எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகளோட செயல் திட்டமே என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து ஆதிதிராவிட நலத்துறையை வந்து அதை வாங்கி தமிழ்நாட்டில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் மாற்றி அமைக்கணும், ஏற்கனவே நிறையா திட்டங்கள் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில செயல்பாடுகளெல்லாம் அவங்க போயிட்டுருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து அவர் காய் நகர்த்திட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலை வந்து திமுக கூட்டணியோட வெளியே போகிறாரு வெளியே போகிறாரு அப்படிங்கிற வெளியே போனால் அவருக்கு என்ன லாபம்? யார் கூட சேர போகிறாரு? admk கூடவா? bjp தவிர வேற யாராவது இருக்கிறாங்களா? சீமான் கூட சேர்றாரா? இல்லை vijay கூட சேர்றாரா? எதுவுமே கிடையாது. அவருக்கு இப்போ வந்து ச சரியான கட்சி யாருன்னு கேட்டிங்கன்னா திமுக தான். அவருக்கு இப்போ இருக்கிற அரசியல் தலைவர்களே ஒரு பேச்சாற்றல் மிக்கவர், ஒரு எழுத்தாற்றல் மிக்கவர், மற்ற விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்ச ஒரு கோட்பாடு கொள்கை எல்லாம் தெரிஞ்சவர் அவர் தான். இப்போ அதை விட்டுட்டு திமுக விட்டு அங்கே போகிறதுக்கு அவருக்கு என்ன விஷயங்கள் ஏதாவது சாதகம் இருக்கா பாதகம் இருக்கா என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வர்றது சாதாரண ஆள் இல்லை. அவர் எல்லா விஷயம் அவருக்கு புரியும் அப்படிங்கிறது எதற்பான உண்மை. ஸோ வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக கூட்டணியில் ஒருபோதும் விலகாது என்பது யதார்த்தமான.
நீங்கள் சொல்கிறது கரெக்டான விஷயந்தான் செல்வராஜ். ஏன்னா திமுக கூட்டணியை விட்டு திருமாவளவன் விலகுவதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லைன்ட்டு இங்க இருக்கிற அரசியல் வல்லுநர்கள், மூத்த பத்திரிகையாளர் வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு வராங்க. அது முக்கியமா இந்த விஷயம் வந்ததுக்கு அப்புறம் இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அதுதான் முக்கியமான டிபேட்டா போயிட்டு இருக்கு. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு முக்கியமான விஷயம், தன்னுடைய தொண்டர்கள் வந்து குடிப்பழக்கத்துக்கு ஆளாக வேணாம்னு திருமாவளவன் மட்டும் இல்ல, அனைத்து கட்சி தலைவர்களும் சொன்னாலே நல்லா தான் இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். vijay maanaadu, vijay கட்சி மாநாடு வந்து ஒரு வழியாக வந்து போலீஸ் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அந்த பர்மிஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்டாங்க, பத்தொன்பது கேள்வி கேட்டாங்க, இருபத்தஞ்சு கேள்வி கேட்டாங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஒரு வழியாக போலீஸ் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இந்த vijay மாநாட்டில் ஏன்னா பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது, இந்த மாநாட்டுக்கு சீஃப் கெஸ்டா யார் வரப்போறா? முதல்ல ராகுல் காந்தி வராங்க, அவர் வராங்கன்னு சொன்னாங்க. அதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனா ஒரு முக்கியமான விஐபி வருவாருன்னு சொல்றாங்க. இன்னொன்று, இந்த நிர்வாகிகளோட செயல்பாடு, vijay கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளோட செயல்பாடு வந்து பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்படுகிறது. இது எப்படி பாக்குறீங்க?
இப்போ vijay வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. அவர் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு என்ன அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஏற்கனவே தன்னோட சினிமா கேரியரில் வந்து இவ்வளோ நாள் எப்படியோ போயிட்டார் வந்துட்டார், ஓகே. இப்போ அவர் வந்து தனிப்பாதை ஒன்று அமைச்சிட்டு இப்படி தான் கொண்டு போயிட்டுருக்காரு. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லப்போனால் தன்னோட பாட்டுல எல்லாம் வந்து எதுக்கு மோனையோ ஒரு பாட்டு போட்டு எழுதி அதுக்கு தனியாக ஒரு ஒரு little story I am telling you அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு பாடுவார். அந்த மாதிரிலாம் அவர் பாடிட்டு பேசிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் இங்கெல்லாம் எடுபடாது. vijay தம்பி அதெல்லாம் வந்து சாதாரண விஷயங்கள் இல்லை. இது வந்து அரசியல் கான்ஸ்டியூஷன் விஷயம். வாய் தவறி ஏதாச்சும் பேசினா கூட ஜெயிலில் போட்டுருவாங்க. ஏன்னா நிறைய சட்டங்கள் வந்து அரசியல் தலைவர்கள் வந்து வாய் உளறி நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. அதனால் வந்து ஈவன் ஜெயலலிதா உள்பட எல்லாருமே மாட்டிக்கிறாங்க. அதனால் வந்து தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறையா புத்தகம் படிச்சுட்டு இருக்கிறதாக கேள்விப்பட்டேன். அதாவது அரசியல் கான்ஸ்டியூஷன் அம்பேத்கரோடது, அண்ணாவோடது, காமராஜர் செய்த சில நடவடிக்கைகளால் என்ன அப்படின்னு நிறையா தெரிஞ்சிட்ருக்காருன்னு கேள்விப்பட்டேன். இப்போ அவங்க கட்சியில் வந்து சில சில முக்கியமான ஆட்கள் எல்லாம் வந்து வந்துட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க, யாரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ செஞ்சி ராமச்சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து சேர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதெல்லாம் உண்மை இல்லை. எல்லாருக்கும் ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்கிற போது வருவாங்க, போவாங்க, பேசுவாங்க அப்படிங்கிறது வந்து யதார்த்தமான உண்மை. அந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவர் அவைத்தலைவரை வந்து முன்னாள் சென்னை மாநகர மேயர் சைதை துரைசாமி அவர் வந்து செலக்ட் பண்ணிக்கிறதாக ஒரு கேள்வி. ஏன்னா சைதை துரைசாமி வந்து எம்ஜிஆர் காலத்துலேயே இருந்தவர், ஜெயலலிதா காலத்தில் இருந்தவர், யாருக்கும் அடி பண்ணிக்க மாட்டார். ஜெயலலிதா காலில் கடைசி வரைக்கும் விழாத ஒரு ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா சைதை துரைசாமி. ஏன்னா சுயமரியாதைக்காரர், அவருக்குன்னு ஒரு தனி கூட்டம் இருக்குது. அதை வச்சுட்டு தன்னோட அரசியல் பாதையை போயிட்டுருக்காரு. இன்றைக்கு வரைக்கும் பெருசாக கான்ட்ரவர்சி இல்லை, இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி, இப்படி தான் என்னோடய ஸ்டைல், இப்படி தான், இதுதான் பண்ணுவேன், எனக்கு வந்து அதிகமாக சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கேரக்டர். இதன் அடிப்படையில் வந்து vijay போய் சைதை துரைசாமியை சந்திச்சு, அதாவது சந்திக்க கூட இல்லை, அவங்க கொஞ்சம் ஆள் வச்சு பேசி கொஞ்சம் கரெக்ட் பண்ணதாக ஒரு கேள்வி. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதுபோக வந்து நிர்வாகிகள் அப்படி வந்து பெரிய சொல்கிற அளவுக்குலாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற லெவல் தான் இப்பவும் இருக்குது. ஏன்னா அனுபவம் பெற்ற நிர்வாகிகள் ஒரு ஒரு பத்து பேராவது படையில் ஒரு படை போடுற போது ஒரு முன்னாடி நின்று ஒரு ஆள் வழி நடத்துறதுக்கு ஒவ்வொரு படைக்கும் ஒரு ஆள் வேணும். அப்போ தான் கரெக்டாக போகும். அது கூட இப்போது சரியாக செலக்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, போக போக தான் தெரியும். ஏன்னா கட்சி நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா இவரை விட சீனியர் வந்து கமலஹாசன் கட்சி நடத்துனார். இன்னைக்கு கட்சி நிலவரம் எங்கே இருக்குன்னே தெரியல, அவர் எங்கே போய்க்கிறாருன்னே தெரியல. ஆனால் அரசியல் நடத்துறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. எம்ஜிஆருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் அரசியலுக்கு வராருன்னா அது பெரிய என்ன சொல்கிறது, பெரிய ஒரு சைன் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா விஜயகாந்த் மட்டும்தான். விஜயகாந்துக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரோட கால்குலேஷன் கரெக்டாக வச்சுருந்தார். இப்படித்தான் அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சுருந்தார். அதுவும் ரசிகர் மன்றங்களோட செல்வாக்கு அப்படிங்கிறது ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஐநூறு அறநூறு ரசிகர் மன்றம் இருக்குதா, குறையிறது குறைஞ்ச மாவட்டம் எது, அதிகமான மாவட்டம் எது, அதை வச்சு அவர் அரசியல் நடத்தினார். அப்படி பார்க்குறபோது கடலூர் மாவட்டத்தில் தான் கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறுக்கு மேலே வந்து அவர் ஒரு ரசிகர் மன்றம் இருந்துச்சு. அப்போ கூட கிண்டல் பண்ணாங்க, என்ன இவர் போய் விருதாச்சலத்தில் நிற்கிறாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிண்டல் பண்ணாங்க. ஆனால் வந்து அங்கே தான் ரசிகர் மன்றம் அதிகமாக இருந்ததுனால அவர் போய் அங்கே நின்று ஜெயிச்சார் ரெண்டாயிரத்தி ஆறில். ஸோ அது வரலாறு. இதனால வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து vijay எப்படி அதை கொண்டு போவார் அப்படிங்கிறது வந்து எதெல்லாத்துக்கும் இது எதிர்பார்ப்பு தன்மை இருக்குது. அது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அப்புறம் ஒரு முக்கியமான தகவல் உங்ககிட்ட நான் கேட்கணுன்ட்டு இருந்த ஜூர், அதாவது சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அருண் IPS ஏதோ சில ரூமரெல்லாம் வருது, ஏதோ மாற்றம் இருக்கிறதாக தகவல் வருது. அதை பற்றி என்ன நிலவரம், உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கரெக்டு தான் நீங்கள் சொன்ன விஷயம் தான். ஏன்னா இந்த ஒரு விஷயம் பற்றி பேசலாம் எப்படி, ஏன்னா தலைப்பிலேயே வச்சுருக்கிறோம். கமிஷனர் அருண் அவர்கள் மாற்றப்பட போகிறார். அதாவது வந்து இந்த செய்தி வந்து குறிப்பாக ஒரு ஒன் வீக்காக வந்து எல்லா மீடியா, சோஷியல் மீடியாலாம் சொல்ல முடியாது, நம்ம வாட்ஸ்அப் குரூப்பு, அது க்ரைம் ரிப்போர்ட்டர்ஸ், பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டர்ஸ் குரூப்பில் வந்து இது ஒரு பெரிய விஷயமாகவே காரசாரமாக விவாதிச்சுட்டு இருக்கிறாங்க. அதற்கு சொல்லப்படுகிற காரணம் வந்து அது அதோட முக்கியமான விஷயம், ஒரு பிரபல வார இதழ்லையும் அவ ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது பேர் குறிப்பிடல, சென்னையின் உயர் அதிகாரி, அது வேற யாரும் இல்லை, சென்னையின் காவல்துறை உயர் அதிகாரினா அது வந்து கமிஷனர் அருண் அவர்கள் தான். அவர்களை வந்து மாற்றப்பட போகிறாங்க. அதற்கு அவர்கள் சொல்லப்படும் பின்னணி தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட அமைச்சரும் சில பேர் சொல்கிற விஷயங்களை அவர் கேட்க மாட்டேங்கிறாரு. அதாவது மழை வரப்போகிற நேரத்தில் அவர் வந்து சொல்கிற பேச்சை கேட்கலன்னா எப்படி இந்த வரப்போகிற பருவமழையை வந்து நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது, ஸோ அதற்கேற்ற அதிகாரியை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது குறித்து சிஎம்முக்கு வந்து தகவல் கொடுத்து விட்டதாகவும் சிஎம்மும் அதுக்கு வந்து ஓகே சொல்லிட்டதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறதா அந்த பத்திரிகை செய்தி குறிப்பிட்டிருக்கு. இதை பற்றி நம்ம விசாரிக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப காமெடியான சில்லியான விஷயங்கள்லாம் வந்து சிலரால் பரப்பப்பட்டிருக்கு. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அருண் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் வந்து சேலத்தில் வந்து ஃப்ளைட்டில் ஒன்றா பயணம் செஞ்சாரணும். அந்த பயணம் செய்யும் போது இப்போ நடப்பு சிஎம்மை பற்றி ஏதோ தவறுதலாக பேசினதாகவும் அதை ஒருத்தர் கண்டுபிடிச்சி இந்த விஷயத்தை வந்து உதயநிதி அவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததாகவும் உடனே அவங்க செம்ம காண்டாகி செம்ம டென்ஷன் ஆகி, ஏன்னா அந்த லோக்கல் ஸ்லாங்கில் அவங்க அப்படி தான் அடித்து எழுதி அனுப்புகிறாங்க. உடனடியாக சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அருண் IPS அவர்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம், இதுக்கு வந்து சிஎம் அப்ரூவல் கொடுத்துட்டாரு அப்படின்ற செய்தி வந்து எல்லா குரூப்லேயும், அதுவும் குறிப்பாக வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் தான். ஏன்னா இப்போ வந்து பேப்பரில் நியூஸ் வர்றதை விட சோஷியல் மீடியாவில் நியூஸ் பரப்புறதை விட வாட்ஸ்அப்பில் அந்த நியூஸை போட்டு அது குறிப்பிட்ட அதிகாரிகளை குஷிப்படுத்துறதுக்கு அந்த செய்தியை வந்து பரப்பி விடுவாங்க. இதில் நம்ம இன்டெப்த்தாக கொஞ்சம் உள்ள இறங்கி விசாரிக்கும் பொழுது சிஎம்முக்கு வந்து அருண் IPS மேலே எந்த ஒரு ஒரு கெட்ட அபிப்பிராயமும் இல்லை என்றும் அவரோட குட் புக்கில் தான் இருக்கிறாரு. ஏன்னா அருண் வந்து பதவி ஏற்றது வந்து ஒரு இக்கட்டான ஸ்டேஜில், அதாவது வந்து armstrong kolai வழக்கு, இந்த கொலை வழக்கை வச்சு எதிர்கட்சிகள் எப்படியெல்லாம் வந்து விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படுவாங்க தமிழக அரசை, இன்னொன்று காவல்துறையை பற்றி எப்படிலாம் பேசுவாங்கன்றத தெரிஞ்சு. ஆனால் அருண் வந்து சிஎம்முக்கு கொடுத்த ஒரே ப்ராமிஸ் வந்து சிட்டியை க்ளீனாக வச்சுப்பேன், ரவுடிகளை மொத்தமாக முடிச்சு விட்ருவேன், இன்னொன்று அதுக்கேற்ற மாதிரி ப்ரெஸ் மீட்டில் வந்துட்டு அவர்களோட மொழியிலேயே நான் பேசுவேன். இதற்கு வந்து ஒரு சிலர் வந்து கண்டனம் தெரிவித்தாங்க, இவருனா சினிமா போலீஸா இல்லை வந்து ஒரு இந்த போலீஸா அப்படின்ட்டு. ஆனால் சொன்ன மாதிரியே இருக்கிற அந்த இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட ரவுடிகளை வந்து armstrong kolai வழக்கில் பேக் டு பேக் செயின் போட்ட மாதிரி நூல் போட்ட மாதிரி பிடிச்சி எல்லாரையும் கொண்டாந்து ரிமாண்ட் பண்ணியாச்சு. கேஸ் வந்து கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துச்சு. கூடிய சீக்கிரம் வந்து பத்திரிகையாளரை சந்திப்பேன்னு சொல்றாரு. இதில் வந்து இன்னொரு குறையான விஷயம், இது வந்து சில மூத்த பத்திரிகையாளர் சார்பாக அருண் அவர்களுக்கும் தெரியப்படுத்தணும். என்னன்னா, சில செய்திகள் அந்த சம்பந்தப்பட்ட செய்திகள் வந்து ஒரு குறிப்பிட்ட பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் போவதா வந்து பத்திரிகையாளர்கள் மத்தியில் வந்து ஒரு சின்ன ஒரு அதிருப்தி இருக்கு. ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ப்ரெஸ் ரிலீஸ் மூலமாக வந்துருச்சுன்னா அது நல்லா இருக்கும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்று இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது armstrong kolai வழக்கு சம்பந்தப்பட்ட ரவுடிகள் மட்டுமல்லாது சென்னையில் டிம்கி கொடுத்துட்டு சுற்றிட்டு இருந்த பல ரவுடிகளை ஸ்கெட்சு போட்டு ஸ்கெட்சு போட்டு தூக்குறதுல அருணோட ஸ்டைல் வந்து சிஎம் அவர்களுக்கு பிடிச்சிருக்கு. முக்கியமாக சட்டம் ஒழுங்கு வந்து ஒரு பெரிய அளவில் வந்து எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தலை. ஸோ தமிழக அரசுக்கு வந்து வந்து ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறான்ற ஒரு இமேஜ் வந்து இப்போ சிஎம்மோட குட் புக்கில் அருண் இருக்கிறதற்கான காரணங்களாக கூறப்படுகிறது. இதற்கு எல்லாம் மேலையும் இல்லை இவரை மாற்றி தான் ஆகணும், இதற்கான விஷயங்கள் வேற ஏதாவது இருக்குதுன்னா அந்த விஷயங்கள் வந்து சிஎம்முக்கும் அருண் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த ஒரு காரணத்திற்காக அவர் மாற்றப்பட போகிறார் என்ற கூறப்படும் செய்தி வந்து முற்றிலும் பொய். ஏன்னா இது ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். எப்பவுமே வந்து ஒரு கமிஷனர் வந்தோன்னே அது அவங்கவுங்களுக்குன்னு ஒரு லாபி வச்சுருப்பாங்க. லாபி வச்சுட்டு அவங்கள பற்றி சொல்கிறது, இவங்கள பற்றி அவங்கக்கிட்ட சொல்கிறது, இந்த வேலைகளை வந்து எப்பவுமே தெளிவாக பண்ணுவாங்க. அதற்கேற்ற சொம்பு தூக்கிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அருண் அவர்களை பொறுத்த வரைக்கும் தனக்குன்னு ஒரு செட்டு வச்சுக்கவே மாட்டார். யார் எது சொன்னாலும் ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்துகிறது இது.
ஸோ அருண் வந்து யாருடைய பேச்சையும் அவ்வளோ சீக்கிரம் கேட்கவும் மாட்டார். அவர் வந்து சிஎம்முக்கு சொன்ன ப்ராமிஸ் வந்து ரவுடிகளை ஒழிப்பேன், அதற்கு அடுத்தது இந்த கஞ்சாவை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு இது இதற்கு அடுத்த கட்டமாக அதில் தீவிரமாக இறங்க போகிறதா சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுதான் விஷயம். இன்னொன்று, அருண் IPS அவர்களை வந்து இதற்கு அப்பவும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்க அப்படின்னா அதற்கான காரணம் என்னன்றது அது வந்து சிஎம் செல்லுக்கும் நம்ம அருண் அவர்களுக்கு தான் தெரியும். அது வந்து காலம்தான் பதில் சொல்லும். அதற்கு முன்னாடியே வந்து நம்ம இட்டுக்கட்டி பாயிண்ட் வச்சு ஒரு செய்தியை பரப்புறது வந்து தேவையில்லாத விஷயம். ஓகேவா செல்வராஜ், இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு தெளிவான பதில் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.